முடிவெடுத்தார் வீணே போக. நரிதந்த தந்திரத்தை வெல்லுகின்ற நயமான வீரர்கள் நமக்குண்டு ஆமேதானே. தெரிக்கின்ற வீரத்தால் வெற்றி காண்டோம், தெளிவில்லா கூட்டத்தை மாய்த்து விட்டோம். உலை பரப்பி மாய்த்திடத்தான் எண்ணி வந்தார், உறங்காமல் வெற்றி கண்டார் எமது வீரர். களை பரப்பி நிற்கின்ற நாடேதான் என்றாலும் கயமை பரப்பி நிற்பதையும் பார்த்தா நிற்போம். விலை பரப்பி செய்தாலும் அடங்க மாட்டோம், வேற்றவரை விரட்டிடுவோம் வெற்றி கொண்டு. தலை பரப்பி நின்றாலும் நமது நாடு தருக்கரைத்தான் அழித்தோமே அன்பின் கூடு. போகட்டும் விட்டுவிடு என்று சொல்லி போர்க்களத்தில் பகைவரினை விட்டு வந்தோம். வேகத்தில் செய்துவிட்டார் தவறு என்று வெளியாகும் புரிந்திடவே மாய்த்து விட்டோம். சோகத்தில் நம்மை ஆழ்த்த மீண்டும் மீண்டும் சோதனைகள் செய்தாரே மாண்டு போனார். ஆகட்டும் என அழைத்து ஒரு முடிவை அடுத்த நொடி அவர் நாட்டில் பூகம்பம் வெடித்ததம்மா. கேடுகளை ஒழித்து விட்டோம் கீழ்த்தரத்தின் கேடர்களை மாய்த்து விட்டோம் வாழ்க வாழ்க. நாடுதனை கொள்ளை பாட கொள்ளையிட வந்தவனை நலிவகற்ற நாமும் தான் உழைப்போம் இனியே. ஏடுதனில் எழுதி வைக்கா எங்கள் வேந்தன் ஏற்றமான முடிவெடுத்தான் வாழி வாழி. ஆடுவோமே பல்லுதான் பாடுவோமே இனியேதானே ஆனந்த சுதந்திரம் அடைந்தோம் நாமே. நடமிடும் மொழிதனில் தடமிட வடமிட கடுமையின் சினமதும் குறைபட நிலையதும் பணியும் பகை தணியும். முடமது முனைகிட முனிவரும் மயலிட கடமையும் கவிதரும் கமலிடும் புகழிடும் சிந்தும் வெற்றி சிந்தூர். திடமிடும் கவிகளும் திறம்பட பறையிட மரமிடும் கதையினை மகிழவே உரையிட தேடி புகழ் பாடி. கடலென கவியனில் அலையன அலையென உளவிடு கனியனில் சுவை தரும் காஷ்மீரம் முதலிடம் பாடு விருப்போடு. மடமையில் தவளிடும் மனிதரும் மழிபட மதமதில் பழியிடும் மடையர் மழிபட சீரும் தமிழ் பாடும். கடமையில் பழகிடும் தரம்புகள் வீரரும் கொடுமையில் உளவிடும் மனிதரும் மழிபட வென்றார் பதில் தந்தார். குடமதில் ஒளியென மறையிட திரையிட அனைவரும் முனைவதும் அழிவினை தருவதும் முறையா சதித்துறையா. நமக்குள் வளமையின் நெறிகட சிறையிட இனியது நடவுமா கடலென அணியென ஆர்ப்போம் விளைவு தீர்ப்போம். நன்றி.